இது பிச்சை எடுக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட நீங்கள் நியாயம் பார்ப்பீங்க. ஆனால் உள்ள உள்ளுக்கு அர்ச்சகம் பண்ணுற அவங்களுக்கு நியாயம் பார்க்க மாட்டேங்கிங்க.
இப்போ சில பேர் மேம், அர்ச்சகர்களுக்கு காணிக்கை போடுறதை விட கோவில் வாசல்ல வந்து நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்தோம்னா புண்ணியமா போகும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வராங்கல்ல, இது ரெண்டுல எது நல்லது?
அந்த நல்ல எண்ணங்கள், அந்த நல்ல சக்தியோடு நீங்கள் கொடுக்குற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மல்டிப்ளை ஆகும். அப்பங்கும்போது நீங்கள் இங்கே போகும்போதே நம்ம வந்து நம்மளுடைய அழுக்கை கலற்றுவதற்காக போகிற இடம். அந்த நம்ம நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த கோயில்களை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெண்ணால் துன்புறுத்தப்பட்ட ஒரு கடவுளாக இருப்பார். இன்னும் விருச்சிகத்திலேருந்து ஆரம்பிக்கும். அங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா மகரம் வரைக்கும் அந்த மூன்று ராசி, விருச்சிகம், தனுசு, மகரம், இந்த மூன்று ராசியும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிகம் வந்து எட்டாம் பாவம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னா நாடி ஜோதிடர் திருமதி jeyanthi ravi அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்காம்மா.
மேம், இப்போ என்னன்னா பெண்கள்லாம் வந்து அதுலேயும் குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் சரி, அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ் சாப்பிட்டா, நான்வெஜ் சமைச்சா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய டைமில் வந்து கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல மேம். எதெல்லாம் பண்ணலாம் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, எதெல்லாம் பண்ணக்கூடாது மேம்?
மாதவிடாய் காலங்களில் போகக்கூடாது. ரீசன் என்னென்னா அது சக்தி தான், வெளியுருவம், சக்தி வெளிப்பாடு தான். ஆனால் பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் அவங்க வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு ஆக்ரோஷ சக்தியாக இருப்பாங்க. ரொம்ப ஹீட்டு, உடம்பு ஹீட்டாகும், யாரை பார்த்தாலும் கோவம், ரத்த அழுத்தத்தின் ஏற்ற இறக்கங்கள் வந்து அவங்க வெளியில் உள்ள அட்மாஸ்பியரை அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது. அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதில் வந்து அவங்க பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால சும்மாவே நம்ம வந்து கோயிலில் போகும்போது அமைதி நிலை சாந்தமாக இருந்தால் அந்த இடத்துக்கு போனால் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அங்கே நிறைய பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அவங்க அந்த மாதவிடாய் காலங்களில் போகும்போது அவங்களுக்கு அந்த உடைய அந்த பலதரப்பட்ட மக்களுடைய உணர்வுகள் வந்து இவங்களுடைய அந்த சமயம் பேலன்ஸ் இல்லாத அந்த சமயத்தில் அவங்களுக்கு சரியாக செட் ஆகாது. அது ஹை ரத்த அழுத்தத்தின் அளவை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் முக்கால்வாசி அந்த சூட்டின் தன்மை மற்றவங்களுக்கு பரவக்கூடாது. பொதுவாக மாதவிடாய் காலங்களில் அவ காளி அம்சத்துக்குரியவள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால அந்த சமயத்தில் நம்ம போய் மற்றவங்களுக்கும் துன்புறுத்தலாக இருக்க வேண்டாம், நம்மளையும் நம்ம ஹர்ட் பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம அந்த சமயத்தில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது பெண்ணுடைய சுகாதாரத்துக்கும் பெண்ணுடைய மனநிலைக்காக அதை வந்து போக வேண்டாம். இதில் புரட்சி அதெல்லாம் இல்லை, இது போக வேண்டாம் அப்படிங்கிறது இந்த நம்மளுடைய நல்லதுக்காக சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னென்னா அந்த சமயத்தில் வந்து நம்ம தண்ணியை கூட பயன்படுத்தக்கூடாது. மாதவிடாய் காலங்களே அந்த காலத்தை தண்ணி கூட பயன்படுத்த மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. அவ்வளவு வந்து பெண்ணை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சமையல் எனக்கு நான் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழகத்தில் வந்து அசைவ உணவுகளுக்கு முக்கிய பங்கு உண்டு. பொதுவாக நீங்கள் நான்வெஜ் சமைக்கிறவங்க கோயிலுக்கு சமைக்கிறவங்க கோயிலுக்கு போக வேண்டாம் அப்படிலாம் சொன்னோன்னா, நிறைய கோயில்களில் அசைவ உணவுகள் கொடுக்குறாங்க, படையலாகவே கொடுக்குறாங்க.
படையலாவே போடுறாங்க.
அந்த மாதிரி கோயில்களை தேர்ந்தெடுத்து போவதில் தவறில்லை. ஏன்னா அந்த உணவுகள் வந்து அதை ஏற்றுக்கிற மனநிலை அது காவல் தெய்வத்துக்கு அதுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படுது. அதனால் இந்த அசைவ உணவுத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. என்ன ஏன்னா நம்ம மனம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். மனதை வந்து யார் வந்து எல்லா ஜீவனும் நேசிக்க கற்றுக்குறாங்களோ, எல்லார்ட்டையும் அன்பாக பழக கற்றுக்குறாங்களோ, அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து அவ்வளோ நெருக்கமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய புராண கதைகள் சொல்லியிருக்குது. அதனால் நம்மளுடைய மன சுத்தம் தான் இங்கே முக்கியமானது. நம்ம உணவை வைத்து கடவுளை பிரிக்கிறது வேண்டாம். அதனால் ம வீட்டில் நீங்கள் சமைச்சிங்கனாலும் சரி, இல்லாட்டி சாப்பிட்டாலும் சரி, உங்கள் மனதளவில் எனக்கு இது போகிறதுக்கு தைரியம், நீங்கள் குளிச்சுட்டு நான் போயிடுவேன், எனக்கு ஃபீல் ஆகலை, கெட்டதாக ஃபீல் ஆகலைன்னா உங்கள் மனம் வந்து ரொம்ப ஒளிமயமானதாக இருக்கும். மனம் ஒளியாக இருக்கும்போது உடலும் உங்களை சுற்றி ஒளி உருவத்தை பெருக்கும். அதனால் அசைவ உணவுங்கிறது நம்ம உணவு சங்கிலி தொடர் முறை தான் வளைஞ்சி அது வந்து நம்மளை கெடுக்கிற ஒரு அசைவ உணவு கிடையாது. நான் வந்து ம உயிர்களை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு தத்துவத்தை கொடுத்து அது ஒரு இது கொடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உயிர்களை நேசிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த உயிர்களை நேசிக்கிறவங்க தான் மனித உயிரை நேசிக்க மாட்டுக்காங்க, மனிதர்களையும் நேசிக்க மாட்டுக்கிறாங்கும் போது அப்போ உயிர்களில் முதல் முக்கியத்துவம் வாய்ந்த மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மற்ற உயிர்களை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு மனித உருவத்தை வந்து அலட்சியப்படுத்துதல், அசிங்கப்படுத்துதல் வந்து நிறைய நடக்குது. அதனால இந்த உணவு முறைக்கும் கோயிலுக்கு போகிறதையும் நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். அதனால் நீங்கள் உங்கள் மனது தெளிவாக மனம் ஒளி இதாக இருந்தால் ஒளிமயமாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யலாம். அதனால் கடவுளுக்கு தடை கிடையாது அப்படிங்கிறத கடவுளை நிரூபித்த நிறைய விஷயங்கள் உண்டு. அதனால் நீங்கள் உங்கள் மனதை நீங்கள் இதுபடுத்திக்கிட்டு, நீங்கள் மனதை குறையுடன் வச்சுக்கிட்டு, ஐயோ நான் சமைச்சிட்டு நான் போகணுமா அப்படிங்கிற ஒரு குறைபாடோட இருந்து நீங்கள் போனீங்கன்னா போகக்கூடாது. அந்த அந்த இது ஐயோ அங்கே கறி சமைச்சிருக்கேன், இங்கே வந்து நான் கோயிலை கும்பிட்றேன், தீபாரணம் தொடும்போது கூட அந்த கறி ஞாபகம் வந்துச்சுன்னா அந்த கோயிலை நீங்கள் தொடாதீங்க. நீங்கள் வந்து அது தவறில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனதளவில் ஃபுல்லாக ஏற்றுக்கிட்டிங்கன்னா தாராளமாக போங்க. அது உங்களை எதுவும் எதுவுமே இதாக்காது. அதனால் போகலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து கோயிலுக்கு போகும்போது தூங்கிட்டு உடனே கோயிலுக்கு போகக்கூடாது. எப்போவுமே தூங்கி தூங்கி முடித்தோடனே எந்திரிச்சு மூஞ்சி கை காலை கிளம்பிட்டு நான் நான் காலையில் குளித்தேன், இப்போ தூங்கி நான் மத்தியானம் சாப்பிட்டேன், ஒரு சின்ன தூக்கம் குட்டி தூக்கம் போட்டேன், அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னா அப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிறது முக்கியமானது. ஏன்னா இது வந்து தூக்கம் வந்து நம்ம வந்து ஒரு இறந்த சயனத்துக்கு சமமானது. ஓகேவா? அந்த சயனம் வந்து தூங்காமல் கண்ணை நித்திரையில் அடையாமல் சும்மா ரெஸ்ட் மட்டும் எடுத்தேன்னா ஓகே. ஆனால் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக குளிக்கணும்.
மேலுக்காச்சும் ஃபுல்லாக உங்களோட டெட் செல் எல்லாம் அலசி எடுத்துட்டு கை கால் கழுவிட்டு முகத்தை க ஃபுல்லாக குளிச்சுட்டு, அதுக்கு தலைக்கு ஊற்றணும்னு அவசியம் இல்லை. காலையில் தலைக்கு ஊற்றுனா கூட ஃபுல்லாக உடல் ஃபுல்லாக நீங்கள் அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகணும். தலையில ரெண்டு தண்ணியை தெளிச்சுட்டு, சும்மா தண்ணியை தெளிச்சுட்டு தலை குளித்த சாயலாக ஒரு ரெண்டு தண்ணியை தெளிச்சுட்டு நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக தலை குளிச்சுட்டு இது மேலுக்காச்சும் ஊற்றிட்டு நீங்கள் போயிட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத. தூங்குனா கண்டிப்பாக குளிச்சுட்டு போங்க. கோயிலுக்கு போகணும்னு நினச்சா குளி தூங்காதீங்க, அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகும்போது வெறுங்கையாக போகக்கூடாது. கடவுளை பார்க்கும்போது கையை வீசிட்டு போகிறது ரொம்ப தவறான ஒன்றாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லி கொடுத்தது, நீ கடவுளை பார்க்க போறியா, கட ஒரு நீ ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போறியா, கையில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போ, ஏதாவது பழங்களாச்சும் வாங்கிட்டு போ, இல்லாட்டா பூ வாங்கிட்டு போ, அப்படி ஏதாவது ஒன்று ஒரு சின்ன ஒரு பத்து ரூபாய்க்காச்சும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கிட்டு போ, வெறுங்கையை ஒரு விருந்தாளியை பார்க்காத அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடு. ஒரு அப்போ கோயிலுங்கிறது இறைவனுடைய வீடு. அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம கையை வீசிட்டு போகக்கூடாது. இறைவனை பார்க்க போகும்போது அட்லீஸ்ட் ஒரு சூடு ஊதுவத்தி, இல்லாட்டா சூடம் கற்பூரம், இது ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டாச்சும் போகலாம். இல்லாட்டி பூ எல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஆனால் உங்களால் முடிந்தது, என்னால் முடியலை அப்படிங்கிறனா கூட ஒரு கற்பூரம் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போனே எரிச்சா கூட உங்களுக்கு அந்த இது தெரியாது. அதனால் கோயிலுக்கு போகும்போது கையில் ஏதாச்சும் கடவுளுக்காக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஒரு கோரிக்கைகள் ஏதாச்சும் வைக்கும்போது மனசு ரொம்ப அலைவாயும் மனசில் வந்து கண்டிப்பாக காணிக்கைகள் போடணும். உண்டியல் காணிக்கை இறைவனுக்கு சேரும், தட்டில் விழுற காணிக்கை அங்கே பணிவிடை செய்கிற அவங்க சேர்களுக்கு சேரும்.
அர்ச்சகர்.
அதனால் அவங்களுக்கு நமக்கு வந்து என்னென்னா ரெண்டையும் பிரித்து பார்க்கணும். யார் வந்து மனிதர்களை நேசிக்கிறீங்க, மனிதர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக தட்டில் காசு போடணும். உடல் ஒளியை விட உடல் ஒளியும் சேர்ந்து உள் ஒளியும் சேர்ந்தால் தான் மனித உருவம். நீங்கள் இந்த ரெண்டையுமே ஆக்டிவேட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பேலன்ஸ் ஆகும். அதனால நான் வந்து இது அர்ச்சகருக்கு போகும், அதனால் நான் போட மாட்டேன், அதுக்கு நான் உண்டியலே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா அர்ச்சகர் வந்து அந்த கற்ப அறைக்குள் வந்து உங்களால் நிற்க கூட முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நிற்கவே முடியாது. அவங்க அதில் அபிஷேகம் பண்ணி அந்த அந்த சூட்லேயே நின்று அவங்க மந்திர ஸ்லோகங்கள் மற்றும் இறைவனோட பரிபாசங்கள், அவங்களுடைய மொழி, அதாவது கையை வச்சு அவங்க மொழி பேசுகிற அந்த மொழிகள், முத்திரை மொழிகள் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அந்த கடவுள் மொழியை வந்து அவங்க அவ்வளோ தெரிஞ்ச, அதாவது கடவுளுக்கு மொழியே கிடையாது. அதனால தான் முத்திரை வைத்து மொழி சொல்லுவாங்க. அது வந்து அவ்வளோ வலிமையான ஒரு இது வந்து அந்த அர்ச்சகர் வந்து கடவுளோட பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த சூட்டையும் கடவுளோட பேசுகிற விதம் எல்லாமே அவர் மனநிலை குளிரும் போது அது இறைவனுக்கே குளிரும் ஏற்படும். அதனால் அர்ச்சகருக்கு கொடுக்க மாட்டேன். நீங்கள் வெளியில் இது பிச்சை எடுக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட நீங்கள் நியாயம் பார்ப்பீங்க. ஆனால் உள்ள உள்ளுக்கு அர்ச்சகம் பண்ணுற அவங்களுக்கு நியாயம் பார்க்க மாட்டேங்கிங்க. அங்கே நியாயம் உண்டு. ஏன்னா அவர் வந்து இறைவனுடன் தொடர்புல அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. அது பேசும்போது அவர் மன மகிழ்ச்சி கொடுக்க கொடுத்துக்கிட்டே இருக்க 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 அவரும் நல்லா இருப்பார். அவருடைய முழு நீங்கள் கொடுக்கும்போது அவர் மனசில் தோன்றும் அந்த மலர்ச்சி வந்து உங்களுக்கு முழு பிளெஸ்ஸிங்ஸாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அர்ச்சகருக்கும் நம்ம காணிக்கை போடுறது மிக சிறப்பான ஒன்றாகும். அதனால் கோயிலுக்கு போகும்போது கையில் காணிக்கைகள் எடுத்துகிட்டு போகிறது, பணம் காசு எடுத்துகிட்டு போகிறது. இப்போ எல்லாம் கூகுள் பே வந்ததுனால நம்மளாம் எடுக்க மாட்டேங்கிறோம். ஆனால் கண்டிப்பாக கையில் காசு வச்சுட்டு போகணும். குறைஞ்சது ஐம்பது ரூபாயாச்சும் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது.
இப்போ சில பேர் மேம், அர்ச்சகர்களுக்கு காணிக்கை போடுறதை விட கோவில் வாசல்ல வந்து நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்தோன்னா புண்ணியமா போகும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வராங்கல்ல, இது ரெண்டுல எது நல்லது?
அர்ச்சகருக்கு போடுறது என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அர்ச்சகருங்கிறது ஒரு மேடை மேல் உட்கார்ப்பது. ஒளி எப்பவுமே ஒளி வீசும் கதிர்கள் ஒளி தன்மை கொடுக்கறதெல்லாம் மேல் நோக்கி நிற்கிற மாதிரி நிற்கும். அது வந்து அவங்க வந்து உங்களுக்கு மேல் நோக்கி நிற்கிறதுனா நம்மளுக்கு ரெண்டு விதமான சரசநாமம் மூலாதாரம் ரெண்டுமே நமக்கு தேவை. அதனால எனக்கு பொறுத்த வரைக்கும் அர்ச்சகருக்கு போடுவது ரொம்ப நல்லது. ஆனால் கீழே இருக்கிற அந்த இவங்க இருக்காங்களே, பிச்சை எடுப்பவர்கள், யாசகம் கேட்பவர்கள், அவங்களுக்கும் போடணும். அதனால நம்ம வந்து என்னென்னா எப்போவுமே ஒரு அன்னதானம் பண்ணுறோம், ஏதாச்சும் பண்ணுறோன்னா முதல்ல கடவுளுக்கு கடவுள்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்போம். நான் இந்த கோயிலை அன்னதானம் பண்ண போகிறேன். கடவுளை பார்த்துட்டு தான் வந்து அன்னதானம் பண்ண முடியும். அந்த கடவுளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அன்னதானம் பண்ணும்போது அது முழுமையாகும். அதே போல் தான் அங்கே போய் அவருக்கு ஒரு காணிக்கை கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் யாசகம் போட்டால் தான் உங்கள் அங்கே அர்ச்சகருக்கு ஏதாச்சும் நீங்கள் காணிக்கை கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து இங்கே கீழே இருக்கிற யாசகம் கேட்குற பிச்சைக்காரங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் வெறுமனையாக அவருக்கு இல்லை இவர் இது ரெண்டும் ஒன்றுன்னு யார் உணராத வரைக்கும் இது ரெண்டையும் பிரித்து பார்த்தாங்கனாலே இங்கே இது இல்லை. ஆனால் ரெண்டும் ஒன்று அப்படிங்கிறது ரெண்டு பேரும் இறைவன் நிலை இறைநிலை வந்து இப்படியும் காமிப்பாங்க, இறைவன் இப்படியும் காமிப்பாங்க. ரெண்டு ரூபத்திலும் இறைவன் இருக்கிறார். அந்த ரெண்டு ரூபத்தையும் நீங்கள் அடையணும். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இவங்க தான் இவங்களுக்கு தான் கொடுக்கணும், இவங்களுக்கு தான் கொடுக்கக்கூடாதுங்க. ஆனால் போகும்போது குருக்களுக்கு கொடுத்துட்டு தான் நீங்கள் இங்கே கொடுத்தாதான் அது புண்ணியமாகும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நான் கோயிலை போய் பார்த்துட்டு வந்த பிறகு கொடுத்தா என்னுடைய நான் சேர்த்த கடவுள்கிட்ட அருள் பெற்றதை ஃபுல்லாக இவங்களுக்கு கொடுத்துட்றேன், யாசகம் கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்றேன். ஆனால் போகும்போதே நான் கொடுத்துட்டு அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க பிச்சை போடுறது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா போகும்போது நீங்கள் நிறைய பாரங்கள் சுமைகள் எல்லாத்தோட போவீங்க. இறைவன்கிட்ட போகும்போது தான் நீங்கள் வந்து அதுல இருந்து தான் ரிலீஃப் ஆவீங்க. அங்கே ஒரு வைப்ரேஷன் உருவாகும். அந்த நல்ல எண்ணங்கள் அந்த நல்ல சக்தியோடு நீங்கள் கொடுக்குற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மல்டிப்ளை ஆகும். அப்பங்கும்போது நீங்கள் இங்கே போகும்போதே நம்ம வந்து நம்மளுடைய அழுக்கை கலற்றுவதற்காக போகிற இடம் கோயில். அது என்ன அழுக்காக உள் உடல் உள்ளம் எல்லா அழுக்கையும் நம்ம வந்து கலற்றி தூக்கி போட்டுட்டு வெளியே வரும்போது ஒரு ரிலாக்ஸாக ஒரு மன திருப்தியாக வெளியே வரணும். அதுதான் கோயில். அந்த இடத்துல வந்து நீங்கள் உள்ளுக்கு போகும்போது அழுக்குடன் போகும்போது யாருக்கும் நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா அது சித்திக்காது. அதனால தான் எப்போவுமே இறைமுகத்தை பார்த்துட்டு குருக்கள் கிட்ட அந்த அர்ச்சகர் பேசும் மொழி தான் நம்மளுடைய சகுனங்கள். அர்ச்சகர் உங்களை இன்முகத்துடன் என்ன பைசா கூட சில அர்ச்சகர் திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கே இறைவன் மொழி வந்து அவர் மூலமாக தான் நமக்கு பேசப்படும். அதனால நம்ம வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்து தானம் பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அதனால போகும்போதே நான் தானம் பண்ணிட்டேன், வரும்போது நான் புண்ணியத்தை நான் சேர்த்து வச்சுட்டு அப்படியே கொண்டு போகிறேன் அப்படிங்கிறது நடக்காது. அது வந்து சரியான விதி விதிமுறைகளும் கிடையாது.
இப்போ சில கோவில்களுக்கெல்லாம் வந்து குறிப்பா பெண்கள் போகவே கூடாது, ஆண்கள் மட்டும்தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அதுதான் சில கோயில்கள் வந்து என்னன்னா, நிறைய கோயில்கள் குலதெய்வங்களே சில குலதெய்வங்களுக்கு ஆண்கள் மட்டும்தான் பூஜை பண்றது இருக்குது. அது வந்து என்னன்னா, பெண் வந்து ரொம்ப மென்மை, ரொம்ப சாஃப்டானவ. அது வந்து என்னன்னா, அந்த நம்ம நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த கோயில்களை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெண்ணால் துன்புறுத்தப்பட்ட ஒரு கடவுளாக இருப்பார். அவர் அவதாரம் வந்து பெண்ணால் அவ இது பண்ணியிருக்கும், இம்சைகள் வாங்கியிருப்பார். அப்பங்கும்போது அந்த இடத்துல வந்து பெண் போய் தொடுறது வைக்கிறது அது வேண்டாம், அது கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா பெண் எந்த ரூபத்தினாலும் அந்த தெய்வத்தை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால பெண் வந்து ஆசைகள் நிறைந்தவள், அவ தான் கர்மாவுடைய சக்தி. நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா அந்த கர்மா சக்தி எந்த தெய்வம் அதிகமாக எடுக்குதோ அந்த தெய்வத்துக்கு தான் பெண் வரமாட்டாங்க, பெண் வரக்கூடாது அப்படிங்கிறது. நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போ எடுத்துக்கலாம். ஐயப்பன் சாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆண் மட்டும்தான், பெண் வந்து கிடையாது. பெண் என்பவள் கர்மாவை செய்ய தூண்டுபவள். அவர் அவள் செய்ய தூண்ட போய் தான் ராஜா இவ வந்து புலி இது மேலே ஏறி வர்ற அந்த சூழ்நிலை இந்த அவதாரத்துக்குள்ள அவதாரமே எடுத்து ஆரம்பிச்சது. அதனால அதே சமயம் வந்து ஆஹ் பெண்ணே இல்லாமல் பிறந்த ஒரு ஒரு கடவுள். அதனால இந்த இங்க வந்து பெண்ணின் தன்மையே அங்க வந்து இல்லாத ஒரு தன்மையாக உருவான கடவுள். அதனால இந்த பெண் வந்து அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா ஆசைகளை எல்லாம் துறந்த ஒரு கடவுள் மாதிரி. ஆஹ் அதாவது ராஜாக்க பதவியும் சரி, திருமணம் இதுவும் சரி, இந்த இதெல்லாம் துறந்த ஒரு இடம். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த விரதம் இருக்கும் முறைகள் பார்த்தீங்கன்னா ஐயப்பனர் ஐயப்பனருக்கு ஐய ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த தை மாதம் இந்த சூரிய ஒளி அந்த நம்ம குடும்ப பொங்கல் அந்த சமயத்தில் தான் சூரிய ஒளியுடைய முக்கியத்துவத்துக்குரிய நாளாக தான் நம்ம வந்து அவருடைய மகர ஜோதி எரியும். அவ்வளோ முக்கியமான ஒரு இது. அந்த இங்கே வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உலகியல் வாழ்க்கையிலேருந்து மீண்ட வெளியே வரணும். உலகியல் வாழ்க்கையிலேருந்து மீண்டு வெளியே வரும். அதாவது துளாராசியை தாண்டி விருச்சிகத்துக்கு வரும்போதுலேருந்து ஆரம்பிக்கும். விருச்சிக இப்போ சஷ்டி சஷ்டி போயிடுச்சு, இன்னும் விருச்சிகத்துலேருந்து ஆரம்பிக்கும். அங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா மகரம் வரைக்கும் அந்த மூன்று ராசி, விருச்சிகம், தனுசு, மகரம், இந்த மூன்று ராசியும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிகம் வந்து எட்டாம் பாவம். அது அது வந்து நம்மளுக்கு அவமானம், அசிங்கங்கள், தாம்பத்திய உறவு, இது எல்லாத்தையும் நம்ம இருந்து விலகி நிற்கணும். இந்த விரதம் இருந்தால் தான் அது விலகி நிற்க முடியும். இந்த இது பெண் போகம், பொன் பொருள் ஆசை இல்லை அதிகம் உள்ளவங்களுக்கு இந்த விரதம் இருந்தால் இந்த விரதம் இருந்தால் அவங்களுக்கு அந்த அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல், ஒரு வழிமுறை கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அதனால அந்த ஐயப்பன் வழிபாடு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போங்கும்போது இங்கே வந்து ஆசைகளை உருவாக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அங்கே போகவே முடியாது. இவர் ஆசைகள் வந்து விளக்க விளக்கம் கொடுக்குற ஒரு இடத்துல ஆசைகளை உருவாக்கக்கூடிய ஒரு பெண் வந்து பூமியில் பிறக்கும் போது ஆசைகளுடன் பிறக்கிறோம். இந்த பூமியில் பிறந்ததே ஆசையால் பிறக்கிறோம். அந்த ஆசைகளுக்குரியவள் பெண் தான். அவளுடன் சேர்ந்து போனால் அந்த ஆசைகளால் உருவாக்கப்பட்டதான் ஐயப்பன். அதனால தான் அதை வந்து விளக்கம் கொடுக்குது. அதனால அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அதே மாதிரி இந்த தீட்டு அது இதுங்கிறத விட பெண் வந்து எப்போ ஹார்மோனுடைய தேர்ட்டீன் இயர்ஸ் அப்படி தேர்ட்டீன் அப்படிங்கும்போது டீனேஜ் அது தொடங்கும் போதே அவளுக்கு வந்து எல்லா ஹார்மோன்ஸும் தொ சுரக்க ஆரம்பிக்குது. அதுலேருந்து அவருடைய ஆசைகள் உருவாகுது. அந்த ஹார்மோன்ஸ் நிப்பாட்டுற நேரம் வந்து தான் அதுக்கப்புறம் தான், அதாவது ஃபிஃப்டி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவள் ஹார்மோன்ஸுடைய பே இதாக ஸ்டாப் ஆகும்போது அப்போ தான் அவள் ஆசைகள் முடிவு வருது. இது ரெண்டுக்கும் அப்போ அது அவள் வந்து அனுபவ அறிவு பெற ஆரம்பிக்கிறாள். அது வரைக்கும் அவள் வந்து பொன் பொருள், எல்லார் மேலும் போட்டி பொறாமைகள் இதெல்லாம் இல்லாதவர் தான் ஐயப்பன். அவரை நோக்கி பயணிக்கும் போது அதுதான் எல்லா தெய்வமும். பெண்கள் போகக்கூடாத தெய்வங்கள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கட்டுமுறை நம்மளுடைய சனியின் கர்மாவை தொலைக்குவதற்காக நம்ம போகிறோம். அங்கே பெண் சனியின் கர்மாவை தூண்டுபவள். அவள் அடிக்கடி அங்கே டச் பண்ணான்னா அது அதோடைய வலிமை குன்றிடும். அதனால அது போகக்கூடாது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் பூக்கள், சாமிக்கு கொண்டு போகிற பூக்கள் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா கீழ், அதாவது யார்கிட்டையும் வாங்கிட்டு போகிற பூக்கள் வந்து உங்கள் தலையில் வைக்கலாம், யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இறைவனுக்குன்னு வாங்கிட்டு போகிற பூக்கள் வந்து உங்கள் வீட்டில் உதிர்ந்த பூக்களை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது வலிமையாக இருக்கும். சப்போஸ் அந்த பூக்கள் கொடுக்குறவங்க, நீங்கள் இறைவனுக்கு வாங்குகிற பூக்கள் வந்து நீங்கள் ஒரு ச இது கடையிலேருந்து வாங்குறீங்கன்னா அது வாழை இலையில் வைத்து அதில் மடித்து வாங்குனீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். அது ரொம்ப நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். அது கடையில் வாங்கினா கூட அது வாழை இலையுடன் போய் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது பிளாஸ்டிக் கவரில் கட்டியோ பிளாஸ்டிக் இல்லாட்டா நீங்களே வாழை இலையை எடுத்துகிட்டு போய் அந்த பூவை வாழை இலையில வாங்கி படிச்சுட்டு போனால் கூட அந்த வாழை இலையை வந்து அந்த பூக்களுக்கு புனிதம். அதனால தான் அந்த காலத்தில் பூக்களுக்கு வந்து வாழை நார் வச்சு பூக்கள் கட்டுதல் வந்து நடந்தது. அதனால் வாழை நார் வாழை இலையில் வைத்த பூக்களை வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகேவா இருக்கும். இல்லாட்டா வீட்டில் வந்து நீங்களே எடுத்து கோர்த்து எடுத்துகிட்டு போகிறது சிறப்பாக இருக்கும்.
வேறு வழி இல்லை, நாங்கள் கடையில் தான் வாங்கினோம்னா தயவு பண்ணி பிளாஸ்டிக் கவரில் வாங்காமல் கையிலேயே எடுத்துகிட்டு போங்க. கையில் வந்து எடுத்துகிட்டு போகும்போது உங்கள் எண்ண அலைகளை எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறது. எப்போவுமே வீட்டில் நிறைய சண்டை போட்டுட்டு அதிக கோபமாக கத்தி பேசிட்டு போய் கோயிலில் போய் உட்கா உட்காரக்கூடாது. ஏன்னா அவ்வளோ கோபத்துடன் போகும்போது நீங்கள் பேசும் வார்த்தைகள், உஷ்ணங்கள் எல்லாமே மற்றவங்களை தாக்குற மாதிரி இருக்கும். அதனால் அதிகமாக சண்டை போட்டிங்கன்னா கொஞ்சம் வீட்டில் அமைதியாக உட்காந்துட்டு, இல்லாட்டா கொஞ்சம் வேறு எங்கேயாச்சும் போய் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் நேராக வீட்டுக்கு வாங்க, எல்லாமே சமாதானமாகும். அதிகமான கோபத்தின் உச்சத்தில் நீங்கள் வந்து கோயிலுக்கு போவது அது வந்து உங்களை உங்களுடைய தன்மையை வந்து ரொம்ப இதாகும். அதே மாதிரி கடவுளும் உங்களுடைய கோபத்தை வந்து நான் கோபத்தில் போகிறேன்னு அதே மாதிரி கோயிலுக்கு போய் கோயிலில் சாமியை பார்த்துட்டு அழுதுகிட்டு மற்றவங்களை சபிக்கிற தன்மை வரக்கூடாது. அழுதுகிட்டே வந்து கோயிலில் வேண்டக்கூடாது. என்னை இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அழுதுட்டு அது வந்து கடவுளுக்கு, நம்ம மனிதர்களுக்கே அழும் காட்சி பார்க்கவே பிடிக்காது. மனிதனுக்கு சுத் மனிதனுக்கு பிடிக்காத அதை விட கடவுள் உயர்வான தன்மை உடையவர். அவர் முன்னால் போய் நான் அழுதுட்டேன், கண்ணீர் விட்டேன், நீ கண்ணீர் விட்டு கதறினேன் அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து கடவுளுக்கு தெரியும் எது நன்மை. நீங்கள் அமைதி நின் அமைதியாக இருந்தாலும் உங்களுடைய உள் மனசை அழகாக அறிஞ்சு கொள்வார். நீங்கள் என்ன வழியில இருந்தாலும். எவன் ஒருவன் கடவுளை புகழ் எவ்வளோ துன்பம் வந்தாலும் நான் கடவுள் புகழ் மட்டும் பாடிக்கொண்டே இருக்கிறேன், அவரை பார்த்தோன்னா அந்த அழகுல மெய் மறக்கிறாங்களோ அவங்களுக்கு வேண்டிய வரங்கள் நீங்கள் கேட்கவே வேண்டாம், எல்லா வரங்களும் கிடைக்கும். அதனாலதான் எல்லா சித்தர் மகான்களும் அவரை புகழ்ந்து புகழ்ந்து பாடியே தன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டே போனாங்க. அதனால இறைவனிடம் போய் நீங்க போகும்போதே அழுதுட்டு போறது, போகும்போதே யாரையாச்சும் நிந்திச்சுட்டு போறது, நான் இறைவனிடம் போ இறைவனுடைய சன்னதிக்கு போறேன், நான் நிம்மதி நிம்மதியாக இருக்கணும், மன அமைதியை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதி நிலையில் நீங்க இறைவனை வழிபடுவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது.
இந்த ஒரு தகவல்கள் வந்து எனக்கு மட்டும் இல்லை, நம்ம நேயர்களுக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றிம்மா.
நன்றி மேம்.